இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் விழா வந்து நல்லபடியாகவே தொடங்குச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பழைய வருஷத்தோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் போய் பொங்கலில் வந்து நல்லபடியாக வரவேற்றோம். நாங்கள் எப்போவுமே பொங்கல் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே தான் வைப்போம், அடுப்பு மூட்டி தான் வைப்போம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பயங்கரமாக நேச்சராக இருக்கும். ஸோ அந்த அட்மாஸ்ஃபியரில் பொங்கல் வைக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் எல்லோரும் பொங்கலுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மாவிலை தோரணமெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு வெளியே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ பொங்கலுக்கு காஸ்டியூம் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம். ஸோ காலையில் பார்த்திங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து வெயில் லேட்டாக தான் வந்துச்சு. அப்புறம் வெயில் வரக்குள்ளே எப்படியும் பொங்கல் சூரிய பொங்கல் வச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லா நேரத்துலேயே கொஞ்சம் எழுந்திரிச்சோம். சின்னவ தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டா. அப்புறம் அவளும் கொஞ்சம் தூக்கத்தில் இருந்து இதாயிட்டா. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி சாமியெல்லாம் தீபமெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ளே எல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு பொங்கலெல்லாம் வச்சுட்டோம். பொங்கலெல்லாம் வச்சுட்டு சரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், ஒவ்வொரு வருஷமும் அந்த சந்தோஷத்தோடு எடுத்துக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார், அவரோட ஆசீர்வாதம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். பால்கனியில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அட்மாஸ்ஃபியரில் பொங்கல் வைக்கிறதுக்கு. வச்சுட்டு நேரத்துலேயே வச்சுட்டோம். நேரத்துலேயே வச்சுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் மாறி மாறி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம். துளசி மாடம் நான் வந்து ரெகுலராக துளசி மாடம் பூஜை பண்ணுவேன். எனக்கு துளசி மாடம் வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் வந்து நிறைய, எப்படி சொல்கிறது, நமக்கு நிறைய பகைகளாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஆகாதவங்களாக இருக்கட்டும், நமக்கு படுற கண்டிஷ்டியாக இருக்கட்டும், எல்லாமே துளசி மாடம் வச்சதுக்கப்புறம் மன நிம்மதி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் நீங்களும் துளசி மாடம் வச்சு கும்பிடுங்க. நிஜமாகவே டெய்லி ஒரு தீபம் போடுறது மனசுக்கு ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து துளசி மாடம் முன்னாடியே வச்சு நாங்கள் அப்படியே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் போட்டாச்சு. என் வீட்டுக்காரர் தான் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் ரெண்டு பொண்ணுங்களை உட்கார வச்சு பூஜை பண்ணோம். பூஜை பண்ணிவிட்டு அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மழையும் கொஞ்சம் லைட்டாக பேஞ்ச மாதிரி இருந்தது. கிளைமேட் பார்த்தா உங்களுக்கே தெரியும்.